நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நயன்தாரா நடிப்பில் வெளிவந்த அன்னபூரணி என்ற ஒரு படம் மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது. இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸ் சேனலில் பதிவேற்றப்பட்டு அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நெட்ஃப்ளிக்ஸில் இருந்து அந்த படத்தை வந்து நீக்கிட்டாங்க. மேலும் அந்த இயக்குனர், நயன்தாரா நடிகை இவங்க மேலேயும் வந்து ஒரு கேஸ் கொடுத்து நயன்தாரா அவர்கள் ஒரு மன்னிப்பு கடிதமும் எழுதி கொடுத்திருக்காரு. மன்னிப்பு கடிதம் கொடுக்குற அளவுக்கு படத்தை வந்து ஒரு இணையத்திலிருந்து தூக்குற அளவுக்கு அந்த படத்தில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், படத்தில் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு பிராமின் குடும்பத்தை சேர்ந்த நயன்தாரா, அவங்க அப்பா வந்து கோயிலில் வந்து பெருமாளுக்கு உணவு படைக்கக்கூடிய ஒரு நபர். இவங்களுக்கும் நயன்தாராவுக்கும் சின்ன வயசுலேருந்தே சமையல் கலை மேலே ரொம்ப தீராத ஒரு ஆவல். அதனால் இவங்க பெருசாக வந்தால் நான் சமையல் கலைஞராக தான் மாறுவேன், நான் வந்து கேட்ரிங் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொல்கிறாங்க. அப்போ அப்பா என்ன சொல்கிறாரு, இல்லை வேண்டாம், நீ அதை படிக்காத. ஏன்னு கேட்டால் நீ நாளைக்கு வந்து நான்வெஜ்ஜை சமைக்க வேண்டி வரும், நான்வெஜ்ஜை டேஸ்ட் பண்ண வேண்டி வரும், அது வந்து நம்ம இதுக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் அப்பாவுக்கு தெரியாமல் இவங்க போய் கேட்ரிங் காலேஜில் சேர்றாங்க. ஒரு நாள் இவங்க கேட்ரிங்கில் சமைச்சிட்டு இருக்கிறது அப்பாவுக்கு தெரியுது. தெரிய வர அவங்க காலேஜை விட்டு நிறுத்திட்டே இருக்க கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாரு. ஆனால் நயன்தாரா வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஃப்ரெண்டு ஜெய்யோட உதவியோட சென்னை வந்துடுறாங்க. சென்னை வந்து ஒரு கேட்ரிங் காலேஜில் சேர்ந்து இவங்க வந்து நான்வெஜ் எல்லாம் சமைக்கிறாங்க, நான்வெஜ் டேஸ்ட் பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க. இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஜெய் வந்து ஒரு முஸ்லீம். அவர் வந்து நயன்தாராவை விரும்புகிறார். நயன்தாரா ஜெய் வீட்டுக்கு போகிறாங்க, அவங்க அம்மா செய்கிற பிரியாணி எல்லாம் சாப்பிட்றாங்க, பிரியாணி எல்லாம் இவங்களும் செய்கிறாங்க. இந்த மாதிரியாக கதை போயிட்டு இருக்கும்போது ஒரு செஃப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்யராஜ் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கேரக்டர், மிகப்பெரிய ஒரு செஃப். அவர் அவரை மாதிரி வரணும் அப்படின்றது தான் நயன்தாராவோட லட்சியம். அப்போ வந்து எதிர்பாராத விதமாக அவர் கூட அவர் ஹோட்டல்லையே போய் இவங்க ஜாயின் பண்ணி இவங்க அங்கே செஃப்பாக இருக்காங்க. இடையில ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்தில் வந்து இவங்களுக்கு நாக்கு சுவை அறியும் திறன் வந்து இல்லாத போயிடுது. இல்லாத போன உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு அவங்க அப்பாலாம் வந்து பார்க்குறாங்க. நான் வீட்டுக்கே போயிடுறேன்னு வரும்போது அவங்க அப்பா சொல்கிறாரு, இல்லை இல்லை நீ ஏதாவது பண்ணணும், நீ செஃப் ஆகு. அதாவது இந்த உலக சமையல் கலைஞர்கள் போட்டி அப்படின்னு ஒன்று நடக்குது. அதில் வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டுலேயே நம்பர் 1 சமையல் கலைஞர் அப்படின்னு சொல்லி தேர்வு பண்ணுறாங்க. அதில் வந்து நயன்தாரா கலந்துக்கிறாங்க. இந்த நயன்தாரா கலந்துக்கும் போது அதில் வந்து கலந்துக்கிட்டு இவங்க ஜெயிக்கிறாங்கன்றது தான் கதை. இதில் என்னென்ன கிளைமேக்ஸில் வந்து அந்த பிரியாணி சமைப்பாங்க. பிரியாணி சமைக்கும்போது முஸ்லீம் மாதிரி உடை போட்டுக்கிட்டு சமைப்பாங்க. இந்த கதை தான். இதில் வந்து வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த படத்தை தடை செய்து இருக்கிறார்கள் அப்படின்றது கொஞ்சம் வருத்தமான விஷயம். ஏன் காஷ்மீர் ஃபைல், கேரளா ஸ்டோரி இந்த மாதிரி படங்கள்லாம் ஓடும்போது இந்த படத்தை தடை செய்யறதுக்கு என்ன அவசியம் என்று கேட்குறேன். அதே போல் நிறைய பேர் அது அந்த கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, முஸ்லீம் சமுதாயத்தினர் அவங்கள எந்த ஒரு எல்லா படங்கள்லையுமே வந்து தீவிரவாதிகள் அப்படின்னு சொன்னால் ஒரு தாடி வச்சுட்டு ஒரு முஸ்லீம் இவங்க தான் தீவிரவாதி தீவிரவாதின்னு சொல்லி அவங்களையே காட்டுறாங்க. அந்த மாதிரி படங்களை எல்லாம் வந்து தடை பண்ணியிருக்கலாங்களா? அந்த மாதிரி படங்களுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி எங்களை வந்து சித்தரிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்களா? ஏன் இந்த படத்துக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, ஏன் இந்த படத்தை மட்டும் தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகளை எழுப்பிய வண்ணம் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயமான இந்த வகையில் பார்க்கும்போது வந்து கேரளா ஸ்டோரி அப்படின்ற அந்த படம் வந்து நிச்சயமாக தடை பண்ணக்கூடிய ஒரு படமாக தான் இருந்தது. ஆனால் வந்து அந்த படத்தையே ஓட்டினாங்க. அப்போ இந்த படத்தை தடை செய்வதற்கு யார் காரணம்? அரசியலா? என்ன காரணம்? யோசிச்சு பாருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புடன் ஸ்ரீகாந்த்.